ஹாய் சொல்லு, ஹாய். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, காலைல எந்திரிச்ச உடனே ஒரு மேக்கப் பண்ணல, மூஞ்சி மட்டும் கழுவிட்டு, சோப் போட்டு கூட கழுவல, வெறும் தண்ணியில் பச்சை தண்ணியில் கழுவிட்டு என் தங்கல குட்டியை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறேன். டெய்லியெலாம் வர மாட்டாங்க. நீ பார்த்தீங்களா நம்ம நேரம் பார்த்தீங்களா டீ கடை பூட்டி கிடக்குது. ரைட், சந்தோஷம் விடுங்க. இந்த டீ கடை இல்லைன்னா வேறு டீ கடைக்கு போகலாம். இது மாத கடைசி, இன்னைக்கு வந்து 31ஆம் தேதி, நாளைக்கு ஒரே ஒரு நாள். இன்னைக்கு 31ஆ 30ங்களா? இருங்க, ஜூலை 31. இந்த மாதத்துலேருந்தே நான் நிறையா வந்து நம்ம வாழ்க்கையில் மாற்றிக்கலான்ட்டு இருக்கிறேன். ரெகுலராக கம்பல்சரி வீடியோ, அப்புறம் ஜிம்முக்கு போகலான்ட்டு இருக்கிறேன். சுத்தமாக வந்து குடிக்கக்கூடாது, எந்த கெட்ட வழக்கம் இருக்கக்கூடாது, டீ டோட்டலாக மாறலான்ட்டு இருக்கிறேன். அப்புறம் காலையில் காலையில் வந்து இந்த கடுக்கா பொடி, அப்புறம் அதிமதுரம் பொடி, அப்புறம் வல்லார பொடி, இது எல்லாமே வாங்கி வச்சுக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு ஊட்டச்சத்து எல்லாமே இது வாங்கி வச்சுக்கிறேன். ஃபாலோ பண்ண போகிறோம். வீடியோஸ் வந்து தெறிக்க விட்றோம். ஏன் சாமி? மெயின் சேனலில் கண்டென்ட் மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் மேக் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அப்புறம் நேற்று சமையல் வீடியோ போட்டேன். எல்லாருமே சமையல் வீடியோ வந்து விரும்பி பார்த்தீங்க. கொஞ்சம் பேர் பார்த்தாலும் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இதே மாதிரி வீடியோ போடணும்னா உங்களுக்காக கண்டிப்பாக வந்து வியூஸ் போகாட்டியும் பரவாயில்ல, உங்களுக்காக வீடியோ போடுவேன் நான். இன்றைக்கி என்ன சமைக்கிறேன்னா அதையும் வீடியோ போடுறேன். வாங்க இன்னொரு டீ கடைக்கு போய் டீ சாப்பிட்டு அப்படியே பேசலாம் வாங்க. ஏன் சாமி பாய்ன்னு சொல்லு, அங்கே டீ கடைக்கு போகலாம். பாய். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு காஃபி ஷாப்புக்கு வந்தாச்சு. என்னடா இப்போ இப்படி தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து இனிமேல் ஒரு குறிக்கோளோட வாழணும் அப்படிங்கிறக்க இந்த முடிவெல்லாம் எடுத்துருக்குறேன். டீ சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மண்டை என்ற பிச்சைக்கார நாய் மாதிரி இருக்குது நினச்சிக்காதீங்க. தலையை சீவில் காலையிலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாங்க ஒரு மாற்றம் கொண்டு வர வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நிறையா ஐடியா யோசிச்சு வச்சுக்கிறேன். அதில் கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக நான் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய் சொல்லித்தாங்க. பாய்.
பாய்.
<laughs>